வணக்கம். நீரிழிவு நோயாளிகளில் காலில் பாதிக்கிறது வந்து ஒரு தொடர் நிகழ்வாக இருந்துக்கிட்டே இருக்குது. ஒரு தடவை நம்ம வந்து நீரிழிவு நோயாளிகளோட கால்களை புண்ணை சுத்தம் செய்கிற வேலையை செய்ய ஆரம்பிக்கும் பொழுது அடுத்தடுத்த பேஷண்ட் அவங்க வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிறவங்க காலில் புண்ணு கட்டுறதுக்கு மையத்துக்கும் மருத்துவமனைக்கும் வந்த வண்ணம் இருக்குது. ஆனால் அந்த காயங்களை பார்க்கும் பொழுது எல்லாமே இதை வந்து நம்ம முன்னாடியே அவங்களுக்கு அறிவுரைச்சிருந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து ஒரு நல்ல தகவலாக இருந்திருக்குமே, இந்த மாதிரி காலோட விரலை வந்து காப்பாற்றி இருந்திருக்கலாமே, காலை காப்பாற்றி இருந்திருக்கலாமே அப்படிங்கிற எண்ணம் நிறைய தடவை நிகழ்ந்திருந்தாலும் அதை தடுக்க முடியலையே அப்படிங்கிற ஒரு தோல்வி மனசுக்குள்ளே எழுந்துக்கிட்டே இருக்கும். அதனால் ஒரு காலில் புண்ணு வரத்துக்கு முன்ன நம்மளோட கால் எந்த நிலையில் இருக்கும் அப்படிங்கிறத ஒரு நிகழ்வு காட்டுறதுக்காக தான் இந்த காலை நான் காட்டியிருக்கேன். ஸோ காலில் வந்து என்ன மாதிரியான பாதிப்புகள் நீரிழிவு நோயாளிகளில் நடக்குது அப்படின்னாக்கா, நம்ம உடம்புல எந்த ஒரு பாகத்தை தொட்டாலும் நம்ம மூளைக்கு உடனே தகவல் போயிடுது. நம்ம தோள்பட்டை யாராவது தொட்டால் கூட நம்ம திரும்பி பார்க்குறோம். முதுகில் ஏதோ ஒரு இடத்துல கொசு கடிச்சா கூட நம்ம எடுத்து அந்த கொசுவை கரெக்டாக நசுக்கிடுறோம். நம்ம உள் தொடையில் ஒரு கட்டெரும்பு புகுந்திருந்தாலும் அந்த கரெக்டாக அந்த தொடையில் போயிட்டு நம்ம அந்த எறும்பை நம்ம நசுக்கிறோம். இதுலேருந்து என்ன தகவல் தெரிவிக்கிறோம் அப்படின்னா, நம்ம உடம்போட தோல் நம்மளோட மூளையோட இணைந்து இருக்குது. நம்ம மூளைக்கு எல்லா தகவலும் போயிட்டே இருக்கும். நீரிழிவு நோயாளிகளில் இந்த பாதங்களில் உள்ள கேபிள்ஸ் ஒரு உறுப்புக்கு அப்படின்னாக்கா நான் பேஷண்ட்டுக்கு ஜென்ரலாக சொல்லும்போது ரெண்டு சொல்லுவேன். ஒன்று எலக்ட்ரிக்கல், இன்னொரு ப்ளம்பிங். ப்ளம்பிங் அப்படின்னாக்கா காலுக்கு நல்ல ரத்தம் வர்றது, கெட்ட ரத்தம் போகிறது. எலக்ட்ரிக்கல்னால் காலுக்கோட உணர்ச்சிகளை வந்து மூளைக்கு போகிறது. இது மாதிரி நீரிழிவு நோயாளிகள் அதிகமான நாட்களில் இருக்கும் பொழுது கால்கள்லேருந்து மூளைக்கு போகிற கேபிள் வந்து கட் ஆகிடும். அதனால் காலில் அவங்களுக்கு எதனா குத்துச்சுன்னா அவங்களுக்கு தெரியாது. உணர்ச்சி ஏதாவது ஒரு சூடாக ஏதாவது பட்டா தெரியாது, குளிர்ச்சி ஏதாவது இருந்தால் தெரியாது. ஆரம்ப கட்டத்தில் இந்த உணர்ச்சிகள் எல்லாமே வந்து தொடர்ந்து நல்லா தெரிஞ்சிருந்தாலும் காலப்போக்கில் இந்த உணர்ச்சி எப்போ நமக்கு மறையுது அப்படிங்கிறதே நமக்கு தெரியாத போயிடும். அந்த மாதிரி ஒரு கால் தான் நம்ம இப்போ இந்த பதிவில் பார்த்துட்ருக்கோம். இந்த நோயாளியில் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு காலில் அவங்களோட உணர்ச்சி எல்லாமே தெரியுது. பொதுவாக டயபெட்டிக் ஃபுட் ஸ்க்ரீனிங் அப்படிங்கிற ஒரு டெஸ்ட்டை நம்ம பண்ணுறோம். இந்த டயபெட்டிக் ஃபுட் ஸ்க்ரீனிங்கில் MF அப்படின்னா மோனோஃபிலமெண்ட் 10 கிராம்ஸ், அதை தொட்டு பார்ப்போம், பேஷண்ட்டுக்கு உணர்ச்சி நல்லா தெரியும். டியூனிங் ஃபோக் 128 ஹர்ட்ஸில் செக் பண்ணி பார்ப்போம், அதுவும் நல்லா தெரிஞ்சிருக்கு. ஹாட் சென்சேஷன் நல்லா தெரிஞ்சிருக்கு, கோல்ட் சென்சேஷன் நல்லா தெரிஞ்சிருக்கு. பட் பாதத்தில் பார்த்தீங்கன்னா பிளட் சப்ளை கொஞ்சம் நல்லா இருந்தாலும் ஆனால் அந்த இடத்துல கேலஸ் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ நோயாளிகளுக்கு நிறைய டவுட்ஸ் இருக்குது. எது ஆணிக்கால் எது காப்பு காய்ச்சறது அப்படிங்கிறது வந்து நிறைய பேருக்கு டவுட்ஸ் இருந்துக்கிட்டே இருக்குது.
ஆணிங்கிறது வேற, காப்பு காய்ச்சறதுங்கிறது வேற. ஆணிக்கால் அப்படிங்கிறது ஒரு மிளகு சைஸில் தான் இருக்கும். ஆனால் ஒரு நீரிழிவு நோயாளிகளை காலில் புண்ணு வரத்துக்கு முன்னாடி இந்த மாதிரி காப்பு காய்ச்சறதை நம்ம நிறைய பார்ப்போம். பிரதானமாக இந்த காப்பு காய்ச்சறது வந்து உடம்போட எடையை தாங்கக்கூடிய இடங்கள், அதாவது கட்டை விரல், கட்டை விரலுக்கு கீழே, அதாவது இந்த ரெண்டாவது மூணாவது நாலாவது விரலுக்கு கீழே குதிங்காலில். அதே மாதிரி தான் இந்த டிஸ்ட்ரிபியூஷன் பார்த்தீங்கன்னா இது பேர் இங்கிலீஷில் வந்து கேலஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. CALLUS. Callus அப்படின்னா என்னென்னா, நம்மளோட தோலோட பகுதி ஒரு அதிகமான அழுத்தத்துக்கு போகும் பொழுது அந்த இடத்துல உள்ள தோல் இறந்து அந்த இடத்துல கல் கணக்காக ஒரு ஹார்டாக திக்காக ஃபார்ம் ஆகிடும். நாள்பட போக அந்த கெட்டுப்போன தோலே வந்து ஹார்டான தோல், ரொம்ப இறுக்கமான தோலே கத்தி போல வேலை செஞ்சு அந்த இடத்துல புண்ணாகி அந்த இடத்துல இருந்து சீல் வடிய ஆரம்பிச்சிடும். நமக்கு உணர்ச்சி குறையிறதுனால அந்த இடத்துல உள்ள எலும்பு பகுதியெல்லாம் தேஞ்சு அந்த எலும்பு வந்து நொறுங்க ஆரம்பிக்கும். இது வந்து ஆஸ்டியோமைலைட்டிஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. பெரும்பாலானவங்க பேஷண்ட் ஓபிக்கு வரும்போது அந்த இடத்துல தக்காளி பழம் மாதிரி வீங்கியோ இல்லை அதுலேருந்து சீல் கோத்தோ அதுலேருந்து நகம் எழுந்தோ அந்த இடத்துல தான் வராங்க. அந்த நேரத்தில் நோயாளிகள் வந்தால் நம்ம அதிகம் எதுவும் செய்ய இயலாது. நம்ம அந்த கால் விரலை எடுக்கிறதோ அந்த எலும்பை எடுக்கிறதோ அந்த மாதிரி பக்கத்தில் தான் நம்ம போகும். இந்த மாதிரி சூழ்நிலையிலேயே நீங்கள் உங்கள் நோயாளிகளை கண்டறிகிற சூழ்நிலை ஏற்பட்டுச்சுன்னா, இது மாதிரி காப்பு காய்ச்சற நிலையில் ஏற்பட்டதுன்னா நோயாளி என்ன செய்யணும் அப்படின்னா, தினமும் கால்களை சுய பரிசோதனை செய்யணும். காலை நம்மளே நம்ம காலை தினமும் பார்க்கணும். இதை நான் தொடர்ந்து நிறைய தடவை சொல்வேன். பெரிய பெரிய டயபெட்டாலஜிஸ்ட் எல்லாமே இதை வந்து இந்த கருத்தை வலியுறுத்தி இருக்காங்க. சுகர் நோயாளிகள் தன்னுடைய முகத்துக்கு கொடுக்குற கவனத்தை விட கால்களுக்கு கொடுக்க வேண்டிய கவனம் ரொம்ப முக்கியம். கால்கள் இருந்தால் தான் நம்ம எங்கேயுமே நம்ம இடத்துல ஒரு இடத்துல போய் நம்ம முகத்தை காட்ட முடியும். அதனால் கால்களை ரொம்ப பராமரிக்கணும். அதனால் தினமும் கால்களை சுய பரிசோதனை செய்யணும். சப்பல் இல்லாமல் நம்ம எங்கேயும் வெளியே போகக்கூடாது. உடல் பருமனை நம்ம கண்டிப்பாக குறையணும். ஏன்னா எடை அதிகமாக ஆக தான் கால் ஊன்ற இடத்துல காப்பு காய்ச்சுறது. இதோட தியரி எப்படி நம்ம புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, இந்த மம்டி கடப்பாரெல்லாம் எடுத்து வேலை செய்கிறவங்க பார்த்தீங்கன்னா கையெல்லாம் காப்பு காய்ச்சிருக்கும். ஏன்னா அந்த இரும்பை பிடிச்சி கனமான ஒரு பொருளை பிடிக்கிறதுனால அவங்க உடம்பு காப்பு காய்ச்சுது. அதே மாதிரி நீரிழிவு நோயாளிகளில் அவங்களோட எடையினாலையும் அந்த கால உணர்ச்சி குறையிறதுனாலையும் அந்த இடத்துல காப்பு காய்ச்சுது. நாள்பட்ட காப்பு காய்ச்சறது தான் காலில் புண்ணு வருது. அதனால் இந்த இடத்துல என்ன பண்ணலாம் அப்படின்னாக்கா, நைட்டில் தினமும் தூங்கும் பொழுது நல்லா ஹாட் வாட்டரோ லூக்வம் வாட்டரோ வெது வெதுப்பான தண்ணியில் நல்லா காலை கழுவிட்டு liquid paraffin, boric acid, salicylic acid, sulfacetamide இதெல்லாம் கொண்ட ஒரு மருந்து காம்போசிஷன் நம்ம ஓல்டு டேஸில் இந்த சைபால் அப்படின்ற காம்போசிஷனே வந்தது. பிராண்ட் நேம் சொல்லக்கூடாதுன்னு சொல்லுவாங்க, பட் இருந்தாலும் நம்ம சொன்னால் தான் எதை வாங்குறதுனே அவங்களுக்கு தெரியும். இதில் உள்ள காம்போசிஷனே ஒரு பர்ஃபெக்ட் காம்போசிஷன் தான். இதில் வந்து அந்த இடத்த மாய்ஸ்சரைஸ் பண்ணுறதுக்கு லிக்விட் பாராஃபின் இருக்குது. அந்த இடத்துல புண் ஏதாவது இருந்ததுன்னா ஆறுறதுக்கு சல்ஃபாசிட்டமைடு இருக்குது. போரிக் ஆசிட், சாலிசிலிக் ஆசிட் எல்லாமே அந்த இடத்துல உள்ள கெட்ட தோல் எல்லாமே மெல்ல சாஃப்டன் பண்ணி எடுத்துரும். ஆனால் ஒரு நாள் ஒரு இரவில் இது முடியாது. தினமும் இதை நம்ம செய்ய வேண்டியது இருக்கும். நம்ம மருத்துவர்கிட்ட நம்ம காலை எப்போவுமே ஒரு பரிசோதனை செய்யணும்.
ஏன் இந்த மாதிரி கால்களை பற்றின பதிவு தொடர்ந்து கொடுத்துக்கிட்டே இருக்கேன்னா, ஏன்னா காலில் தக்காளி பழம் மாதிரி வீங்கியோ காலு கருப்பாய் வந்ததுன்னா என்னாலையும் எந்த மருத்துவராலையும் அதிகமாக செய்ய முடியாது. இந்த கட்டத்தில் நம்ம ஒரு மருத்துவரை நம்ம பார்த்தோம் அப்படின்னா கட்டாயம் அந்த கால்களை நம்ம காப்பாற்றலாம். இனி எந்த நீரிழிவு நோயாளிகளும் கால்களையோ விரல்களையோ இழக்கக்கூடாது. அதுக்கான முயற்சி இது. நன்றி, வணக்கம்.